நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது அல்லாஹ் சொல்லும் மாயை. பொதுவாக இந்த மாயை என்ற வார்த்தை இந்து மதத்தை சார்ந்தவர்கள் தான் அதிகம் பயன்படுத்தி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த மாயை என்பது இந்து மதத்தில் இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டுவதற்கும் இருக்கும் ஒன்றை இல்லாததாக காட்டுவதற்கும் ஒரு மறைவான விஷயங்களை குறிப்பதற்கும் இந்த மாயை என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. எதை கேட்டாலும் இந்த மாதிரி எல்லாம் மாயை, இந்த உலகமே மாயை, உன் வாழ்க்கையே மாயை, எல்லாமே மாயை என்று சொல்வார்கள். அந்த மாயை தாண்டிய பின் இருக்கக்கூடியதான் பிரம்மம் என்ற இறைவன். அதைத்தான் இந்து மதம் சொல்கிறது. எல்லாம் மாயை, மண், மரம், செடி, கொடி, நீ, நான், இந்த உலகம் எல்லாமே மாயை. ஆனால் இந்த மாயைக்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடியவன் இறைவன், அந்த மாயையை இயக்கக்கூடியவன் இறைவன் அப்படி என்று சொல்லி இந்து மதம் சொல்கிறது. இதைத்தான் ஆதிசங்கரர் சொல்லும் பொழுது சொல்கிறார், எப்படி இந்த உலகத்தில் ஒரு பானை இருக்கிறதோ, அந்த பானைக்குள் எப்படி காற்று இருக்கிறதோ, அதே போல வெளியே எப்படி காற்று இருக்கிறதோ, இந்த பானை என்பது உடைந்து விட்டால் உள்ள உள்ள காற்றும் வெளியே உள்ள காற்றும் ஒன்றுபட்டு விடும். அந்த உள்ள உள்ள வெளியும் வெளியே உள்ள வெளியும் ஒன்றுபட்டு விடும் என்பதுதான் ஆதிசங்கர் கூற்று. அதை மறைக்கக்கூடியது என்ன என்று சொன்னால் இந்த மாயை என்று சொல்லி ஆதிசங்கரர் சொல்கிறார். இதுதான் இந்து மதத்தினுடைய முழுமையான கருத்து. இதை மற்ற மதங்கள் எதிர்ப்பதாக எல்லாரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லா மத வேதங்களிலும் இந்த மாயை என்கிற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான் திருமறை குர்ஆனில், இந்த உலக வாழ்க்கை ஏமாற்றும் வீணும் தவிர வேறில்லை அப்படின்னு ஒரு வசனம் சொல்றான். இந்த உலகத்தில் இருக்க எல் வாழ்க்கை என்னது? வீண், ஏமாற்று, இந்த ரெண்டு தான். அதே அல்லாஹ் திரும்ப இன்னொரு வசனத்துல இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு உங்களை மயக்குவதற்காக, உங்களை மாற்றத்தில் இருப்பதை இல்லாததாக காட்டுவதற்காகத்தான் இருக்கிறது என்று திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். இந்த உலகத்தில் இருக்கிற எதையும் நீங்கள் நம்பாதீங்க, இந்த உலக வாழ்க்கை வீணு, ஏமாற்று, இந்த உலகத்தில் உள்ள பொருட்கள் எல்லாம் உங்களை ஏமாற்றுவைகள், அது யாராக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான் திருமறை குர்ஆன்ல. அதே இதைத்தான் பைபிளிலும் தேவன் சொல்கிறார், உனக்கு செல்வம் இருக்கு, ஆனால் உனக்குன்னு என்ன இருக்கு? உனக்கு மனைவி கிடையாது, உனக்கு பிள்ளைகள் கிடையாது, சொந்தம் கிடையாது. ஆனாலும் நீ செல் ஐஸ்வர்யத்தை ஐஸ்வர்யம் நிறைய இருந்தாலும் உனக்கு அதில் திருப்தி கிடையாது. ஆனாலும் நீ வேலையை பார்த்துக்கிட்டே இருக்க, எதுக்கு உழைக்கிறாய், என்ன செய்கிறான்னே கிடையாது. இந்த ஒரு மாயை சுழலில் நீ சுற்றி கொண்டிருக்கிறாய் என்று பைபிள் சொல்லுது.
இந்த மாயை என்ற வார்த்தையே மா என்பது விரிவடையது, எய் என்ற வார்த்தை ஒடுங்குவதையும் குறிக்கக்கூடியது. இந்த உலகத்தில் தோற்றம் முதல் முடிவு வரை உள்ள எல்லாமே இந்த மாயைக்குள் அடக்கம். படைப்புகள் அனைத்துமே இந்த மாயைக்குள் அடக்கம். இதை தாண்டி இருக்கக்கூடியவன் தான் அல்லாஹ். அவன் படைப்பாளன், படைப்புகள் எல்லாம் இந்த மாயை அப்படின்னு சொல்லி தெளிவாக எல்லா மத வேதங்களும் சொல்லக்கூடிய உண்மை. அதனால தான் சொல்லுவாங்க, உன்னுடைய எதிரி யாருன்னு சொல்லி நான் உன்னை சொல்றேன்பாங்க, உன்னுடைய நண்பன் யாருன்னு சொல்லி நான் உன்னை சொல்றேன். அதே போல இந்த மாயை என்பதை நீ அறிந்து கொண்டால் இறைவன் யார் என்று நீ அறிந்து கொள்ளலாம். இந்த மூன்று மதங்களிலேயும் இருக்கக்கூடிய இறைவன் ஒருவனே என்பதை மறைக்கக்கூடியதுதான் இந்த மாயை. இந்த மூன்று மதங்களிலும் ஒன்றுபட்டிருக்கக்கூடிய இறைவன் யார் என்பதை உங்களுக்கு மறைக்கக்கூடியதே அந்த மாயை. மூன்று மத வேதங்களும் இந்த மாயை என்கிறதை பயன்படுத்துகின்றன. ஏன்னா இறைவனுடைய படைப்புக்கு அந்த மாயை மூலம்தான் நடைபெற்றிருக்கு. அதைத்தான் இந்து சைவ சித்தாந்தம் சொல்கிறது, அதைத்தான் பைபிள் சொல்கிறது, திருமறை குரான் சொல்கிறது. எல்லாமே மாயை, இந்த உலக வாழ்க்கையே மாயை. இந்த மாயச் சுழலில், இந்த மாயம்ங்கிறது என்னது? மாயம் என்று சொல்ற வார்த்தையே இந்த மாயையிலிருந்து தான் உருவானது. மாயம். இந்த மாயச் சுழலிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டுமானால் அந்த இறைவன் என்ப ஒருவனை பற்றி கொள்ள வேண்டும். அந்த இறைவனையே உங்களுக்கு பல்வேறு மதங்களாக உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறது இந்த மாயை. இந்த மாயையிலிருந்து நீங்கள் வெளிவந்தீர்களானால் அந்த அல்லாவும் சிவனும் அந்த நாராயணனும் அந்த தேவனும் ஒருவனே என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இதைத்தான் பைபிள் சொல்லுது, திருமறை குரான் சொல்லுது, இந்து மத வேதங்களும் ஒன்று சொல்லுகிறது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதைத்தான் சொல்லுது. இதே கொள்கையைத்தான் திருமறை குரானும் சொல்லுது. எல்லா மத வேதங்களிலும் தேவன் ஒருவரே பைபிள் சொல்லுது. இவ்வாறு ஒன்றேயான இறைவன் பல்வேறுபட்டு காட்சி அளிப்பதற்கும் காரணம் இந்த மாயை. இதை நீங்கள் உணர்ந்து கொண்டு இந்த மாயை சுழலிலிருந்து வெளிவந்து உங்கள் இறைவனும் எங்கள் இறைவனும் ஒருவனே ஆவான் என்று திருமறை குரான் சொன்னபடி நம் இறைவன் ஒருவனே என்று நம்பி எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அந்த இறைவனாகிய பரம்பொருளை வணங்கி அந்த இறைவனின் அருளை பெற்று உய்ய அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.